Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கிரகங்கள் தரும் தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் வரைக்கும் பார்ப்போம். அடுத்து இருக்கக்கூடிய குருவை பத்தி பார்க்க போறோம். குருக்கு என்ன ஸ்பெஷல்? குரு குரு இருக்கிற சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கிரகம். அவர் அதிக சூரியனுடைய ஒளியை அதிக வாங்கி நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். சுபர், அவருடைய ஒளி ஒளி வந்து நன்மையை பயக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர் குரு. ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் இருக்கிற இடத்துல இருந்து மூன்று பாவகங்களை, மூன்று சிறப்பு பார்வைகளை பார்த்து அந்த பாவகத்தையும் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் சுபத்துவப்படுத்துவார். அதே போல தான் இருக்கும் இட இடத்துல தன்னுடைய சேர்ந்த கிரகங்களை சுபத்துவப்படுத்துவார். இவ்வளவு வந்து ஒரு முக்கிய முக்கியமான கிரகம் வந்து குரு. ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே குருவோட பொசிஷன் பார்ப்போம். என்ன, யார் யாரெல்லாம் குரு பார்க்கிறார், எந்த பாவகத்தோட தொடர்பு கொள்றார், அதுக்கப்புறம் தான் சுக்கிரனை. ஸோ ஃபர்ஸ்ட் குருவோட நிலைமை. அதனால தான் ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் பங்கு பற்றக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறோம். அவ்வளவு முக்கியமான இந்த குரு என்ன மாதிரியான தொழில்கள் ஒரு ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படின்னா, குருவினுடைய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். அப்ப மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர் குரு. அப்ப மஞ்சள் நிறத்தை சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களுக்குமே குருவே காரகர். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறம் தங்கம். இப்ப தங்கத்தை எடுத்தீங்கன்னா மஞ்சள் நிறம் இருக்கும். அப்ப தங்க நகைக்கடை வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, நகையை உருக்கி செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களா இருந்தாலும் சரி, குரு வந்து அவங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வட்டி தொழிலும் அவர் தான். அதாவது அவருக்கு பேரே பொன்னவன் தான், தனக்காரகன். அதனால பாத்தீங்கன்னா தனம், இந்த நகை, இதெல்லாம் சம்பந்தப்படுற அத்தனை இடமே குருவுக்கு சொந்தம். சரி, அப்ப வந்து பாத்தீங்கன்னா வட்டி தொழில் விடுறாங்க. அந்த வட்டி தொழிலே நியாயமான வட்டி தொடணும். ஆஹ் அதாவது மீட்ரு வட்டி, கந்து வட்டி, இந்த மாதிரி ஸ்பீடு வட்டி, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அது மாதிரி இல்லாம ஒரு தொகையை கொடுத்துட்டு மாதம் ஒரு முறை வாங்குறாங்க பாருங்க. அதுக்கு அந்த தொழில் அந்த தொழிலுக்கு காரகர் வந்து நம்ம குரு. வட்டி தொழிலுக்கு சீட்டு சீட்டு நடத்துறாங்க பாருங்க, அதுக்கும் காரகர். ஏன்னா அங்க பணம் புழங்குது. ஸோ பணம் புழங்குற இடம் பூராமே இதுதான். அப்ப வங்கி வங்கி துறை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோட தரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நீதித்துறையில பாத்தீங்கன்னா நீதிபதி ஆகணும்னா அதுவும் குருவனுடைய தொழில் வரும். அவர் அவருடைய சப்போர்ட் அவங்களுக்கு வேணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் கிழங்க விவசாயம் பண்ணி அந்த மஞ்சள் பயிர்களை விவசாயம் பண்ணி அதை வியாபாரம் பண்றவங்க விவசாயிகள் அத்தனை பேருமே இந்த குருவினுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் குரு நல்லா இருந்தா தான் அந்த தொழில்ல சக்சஸ் ஆவாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தர்மசாலைன்னு சொல்லக்கூடிய அனாதைகள் இல்லம், முதியோர் இல்லம், இந்த மாதிரி வச்சு நடத்துறாங்க பாருங்க, அவங்களுக்குமே அல்லது அதுல ஒர்க் பண்றாங்க பாருங்களேன் அந்த மாதிரி ட்ரஸ்ட்ல, அவங்களுக்கு எல்லாமே குரு நல்ல நிலையில இருக்கும். இருக்கும் பொழுது அந்த தொழில அவங்க சக்சஸ் ஆவாங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா கோவில் சம்பந்தப்பட்ட அத்தனையுமே புரோகிதர்கள் சொல்லிட்டோம். கோவில் சம்பந்தப்பட்ட கோவிலை சுத்தி கடைகள்லாம் இருக்கும். ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை போனோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எந்த கோயிலா இருந்தாலும் சரி, திருச்செந்தூரா இருந்தாலும் சரி, மலைக்கோட்டையா இருந்தாலும் சரி, சுத்தி ஒரு வியாபாரம் நடக்கும். அப்படி ஒரு கோயிலை பேஸ் பண்ணி அந்த கோயில் சம்பந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்றாங்க இல்லையா, அதுவும் குருவின் தொழில்கள் வரும். அந்த கோயில்ல நிர்வாகத்துல இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் இத குரு சப்போர்ட் ரொம்ப பண்ணணும். ஆஹ் அற அறநிலைத்துறையில அதிகாரியா நான் போறேன் அப்படின்னும் போது குரு சப்போர்ட் இருக்கணும். அப்படி இருக்கும் போதுதான் உங்களுக்கு இந்த மாதிரி தொழில்கள் அமையும். சார், அதாவது சென்ற வாரம் நம்ம என்ன பார்த்தோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆஹ் நேயர்களுடைய சந்தேகங்களுக்கு பொதுவான சந்தேகங்கள் போட்டிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து எடுத்து அவங்களுக்கான விளக்கங்கள் கொடுத்தோம். அது உண்மையிலுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு அந்த கருத்தை சொல்லும்போது ஒரு நூறு பேருக்கு அது அதனால பலனடைவாங்க. நீங்க வழக்கம் போல இந்த நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், இந்த நம்பருக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, அதுக்கான பலனை நம்ம வந்து கணிச்சு சொல்றோம். அதே போல பொதுவான கேள்வி கேளுங்க. அதாவது ஒரு நூறு பேர் ஆயிரம் பேருக்கு அது வந்து ஒரு பலனுள்ளதா இருந்துச்சுன்னா அது சந்தோஷமா இருக்கும். பொதுவான கேள்வியா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ஜாதகத்துல இருந்து ஒரு கேள்வி கேளுங்க. ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், இது மூணும் முக்கியமா போட்டுருங்க. உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜாதகத்தை கூட போட்டோ எடுத்து போட்டுருங்க. ராசி, லக்னம், ஆஹ் நட்சத்திரத்தை தான் நான் வந்து வெரிஃபை பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த இந்த கீழே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. வழக்கம் போல அடுத்த வீடியோல உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.